Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அக்ஷயாவோட கம்பெனி இருந்துச்சு இல்லையா? நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா, நேற்று வந்து நம்ம என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக வந்து 4ஆம் நம்பர் வந்து பெண்டிங் நம்பருங்க, கண்டிப்பாக 4ஆம் நம்பர் எடுத்து ஆடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே நம்ம கொடுத்த மாதிரியே பி போர்டில் ஒரு 4 நம்பர் என்ன கணக்கில் கொடுத்தாங்க, இங்கே கொடுத்தாங்க இல்லையா? நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த மாதிரி ஆடிடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி மெத்தடை நமக்கு மறுபடியும் ஃபாலோ பண்ணி மறுபடியும் ஆடிட்டாங்க பார்த்தீங்களா? அதை தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஒவ்வொரு ட்ராவலையும் நம்ம வந்து பேட்டர்னை ஃபாலோ பண்ணுங்கள், பேட்டர்னை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, பேட்டர்னை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக நமக்கு வின்னிங் வரும், வராமல் போகவே போகாது. சரிங்களா? அதை தான் அவங்க கொடுத்தாங்க. நம்ம கொடுத்த இதே பேட்டர்ன் எடுத்து இங்கே வச்சுட்டாங்க. நமக்கு 734, அதே தான் நம்ம 734. நம்ம என்ன சொன்னோம், அது 7ஆம் நம்பரை பேஸாக வச்சு தான் நாளைக்கு வரணுங்க, 734 வரும் அப்படின்னா. அதே மாதிரி 714ங்கிற நம்பரும் அப்படியே வந்திருக்கு. அது ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? 714ங்கிற நம்பரும் நம்ம எதிர்பார்த்த நம்பர் 741, 714 அப்படியே வந்துருச்சு. நம்ம அருமையான ஒரு வின்னிங் தான். நம்ம கொடுத்த மாதிரியே நமக்கு 714ங்கிற நம்பரும் அடிச்சுட்டாங்க, 734ங்கிற நம்பர் வந்துருச்சு. அப்போ நம்ம கொடுத்ததில் 44ங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்த்தபடியே நமக்கு அருமையாக வந்து விழுந்துருச்சு. ஒரு அருமையான மெத்தேடு. சரிங்களா? இப்போ நம்ம என்ன எதிர்பார்த்தோம், 714ன்னு வரணும், அப்படி இல்லைன்னா 734ன்னு வரணும். இந்த ரெண்டு நம்பர் கட்டாயமாக வருங்க. நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னு தான் நம்ம சொன்னோம். அதே மாதிரியே 714ங்கிற நம்பரையும் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி 734ங்கிற நம்பரையும் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ரெண்டு நம்பருமே நமக்கு செம்ம வின்னிங்க தானே இன்றைக்கி. நம்ம அதை தானே எதிர்பார்த்தோம் நேற்று. 734, 714 இது ரெண்டையும் பேஸாக வச்சு ஆடுவாங்க. ஏன் ஆடுவாங்க அப்படின்னா நமக்கு ஏற்கனவே இருக்குது 734, 743, அதே மாதிரி இங்கே 734 கண்டிப்பாக வரும். அதே கணக்கு தான் இங்கே மேலே இருக்குது. நம்ம அப்படி கொஞ்சம் மாற்றி ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 147, 741, அதே மெத்தட் இங்கே அப்படியே மாறி ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு ஆடிருந்தாங்க. ஒரு சூப்பரான வின்னிங். ரெண்டு நம்பருமே நம்ம எதிர்பார்த்த மாதிரி நமக்கு 44ங்கிற நம்பரு நமக்கு அப்படியே ஆவரேஜாக நமக்கு அப்படியே வின்னிங் நம்பராக மாறி வந்துருச்சு. இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ஒரு செம வின்னிங், நமக்கு எதிர்பார்த்த நம்பர் அப்படியே கிடச்சிருந்தது. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வின் வின் கம்பெனி. சரிங்களா? நாளைக்கு வின் வின் கம்பெனி. சரிங்க, பேசிக்காக வின் வின் கம்பெனி எப்படி ஆடுவாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்களோட ட்ரா நம்பர் என்னவோ அதை ஆடுவாங்க. மேக்ஸிமம் போன வாரம் ஆடப்பட்ட நம்பர் என்ன, போன வாரம் 663 அந்த மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது ரெண்டு நம்பரையும் பேஸை வச்சு ஆடுவாங்க. 663 அப்படின்னு ஆடினாங்கன்னா கட்டாயமாக நமக்கு அதை பேஸாக வச்சு ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நமக்கு நாளைக்கு என்ன வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து 20/5/2024 வின் வின் கம்பெனியுடைய 770வது ட்ரா. சரிங்க, இந்த 70வது ட்ராவில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, நாளைக்கு ஏ போர்டு வந்து 7ஆம் நம்பருக்கே திரும்ப வாய்ப்புகள் இருக்கும். எதனால் 7ஆம் நம்பர் இருக்குன்னா, 7ஆம் நம்பர் இங்கே வச்சா தான் 745 அப்படின்னு வரணும். இன்னும் ஏற்கனவே 775ன்னு வந்திருக்கு இல்லையா? அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி 745, 748. சரிங்களா? ஒவ்வொரு நம்பரும் அப்படியே நோட் பண்ணிட்டே வர பாருங்க, காமிச்சிட்டே வர பாருங்க. 745. சரிங்களா? அதே நம்ம வந்து இங்கே 745 வந்துடும். ரெண்டு நம்பருமே நம்ம மேலே கொடுத்துருக்காங்க இல்லையா, 745ன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், 754. ஓகேங்களா? அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நம்ம அப்படி நமக்கு ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? 745ன்னு ஆடிருக்காங்களா, அதே மாதிரி 7 நம்பர் வைக்கிறாங்கன்னா 745ன்னு வந்துடும். சரிங்களா? அந்த மாதிரி மெத்தடில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பர் ஏ போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. ஏ போர்டில் 7ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப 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 ஃபேவரபுளாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்துச்சுன்னா தான் இங்கே ட்ரா நம்பர் அவங்களுக்கு ஒட்டின மாதிரி இருக்குல்ல 7ஆம் நம்பரு, அதுவும் விளாடுவாங்க. அது போக ப்ளஸ்ஸு வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா அதே தான் 703ங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு என்ன வருது, 7ஆம் நம்பர் பேஸை வச்சு நமக்கு நாளைக்கு வரணும். 7ஆம் நம்பர் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7ஆம் நம்பர் டபுள்ஸாக கொடுத்தா கூட ரொம்ப ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா 7ஆம் நம்பர் சி போர்ட்லையும் கொடுக்கலாம், ஏ போர்ட்லையும் கொடுக்கலாம் தான் என்னோட கணக்காக இருக்குது திரும்ப திரும்ப. அதனால தான் நம்ம அப்படி கொடுத்துருக்கோம். ஒரு வித்தியாசமான நம்பர் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். சரிங்களா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டு நமக்கு சி போர்ட்லையும் வரலாம். சி போர்டில் வந்துச்சுன்னா 147 இல்லையா? ஏற்கனவே 147 இருக்கு இல்லையா? நமக்கு இங்கே 147 இருக்குல்ல, அந்த 147 கொடுக்கலாம் இல்லையா? அதுவும் நம்ம எதிர்பார்க்கணும். எதிர்பார்க்க வேண்டிய நம்பர் தான் இல்லையா? 147ங்கிற நம்பர் நமக்கு ஏற்கனவே இருக்குது பேட்டர்னு. அது 7 நம்பர் வந்து சி போர்டில் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த பேட்டர்ன் நமக்கு விழுந்துடும். 147ன்னு 7 நம்பர் வச்சாச்சு, 4 நம்பர் வச்சாச்சு, கீழே ஒரு 7 நம்பர் வச்சா ஒரு பேட்டர்ன் முடிஞ்சு போச்சு, 147ன்னு வந்துருச்சு. சரிங்களா? அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 7 நம்பர் சி போர்ட்லேயும் மேட்ச் ஆகுது, ஏ போர்ட்லேயும் மேட்ச் ஆகுது. ஏ போர்டில் வச்சாங்கன்னா 147 அதே தான், 147 147 தான். ஏ போர்டில் வச்சாலும் அதே நம்பர் தான் வரும், பி போர்டில் வச்சாலும் அதே நம்பர் தான். இங்கே வச்சாலும் 147, இங்கே வச்சாலும் 147, அவ்வளோதான். சரிங்களா? இந்த ரெண்டு பேட்டர்னும் 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ நாளைக்கு என்னங்க, இன்றைக்கி 4 நம்பர் போட்ட மாதிரி நாளைக்கு நீங்கள் 7ஆம் நம்பர் போகிறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஆல் போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பர் மட்டுமே போட்டால் கூட நீங்கள் அதுவுமே வின்னிங் அடிக்கலாம், அதில் மாற்றமே இல்லை. அதனால தான் நம்ம இப்படி கொடுக்குறோம். அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏ போர்டுன்ட்டோம். சரிங்களா? அதே மாதிரி ஆல் போர்டுன்ட்டோம். ஏ போர்டில் நமக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இன்னொரு நம்பர் என்ன வருது, 8ஆம் நம்பர். எதனால் 8ஆம் நம்பர் வருது? இது வந்து நம்ம என்ன கொடுக்குறோன்னா 845. ஏன்னா ஏற்கனவே 745ன்னு அடிச்சிட்டாங்க. ஏங்க திரும்ப 845ன்னு அடிக்கலாம்லங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் எனக்கு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதையும் நம்ம கொடுத்துட்டோம். அதனால தான் 7 8ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே கொடுத்துட்டோம். ஒரு நம்பர் தள்ளி நம்ம ஏற்கனவே வந்து நிறைய டைம் அந்த மாதிரி பார்த்துருக்கோம். இப்போ அடித்தாங்கன்னா ஒரு பேட்டர்ன் அடிச்சாங்கன்னா அதே பேட்டர்ன் கொடுக்குறது, அதோட ஒரு நம்பர் தள்ளி கம்மியாக கொடுக்குறது, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ 746னா 747 அப்படின்னு ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம ஒரு நம்பர் தள்ளி ஆடினாலும் 8ஆம் நம்பர் வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 3ஆம் நம்பர். எதனால் 3ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம்? ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை, சிம்பிள் மேட்டர் தான். 3 4 3ன்னு வரணும் இல்லையா? ஏற்கனவே நமக்கு நிறைய வந்திருக்குல்ல, 8 3 8ன்னு வந்திருக்கு. சரிங்களா? 8 3 8 அந்த மாதிரி வந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு நம்பர் டு ஒரு நம்பர் நிறைய டைம் வந்திருக்கு. நிறைய வின்னிங் நம்பர் இருக்குது நம்ம கையிலே இருக்குது. உங்களுக்கு நல்லாவே பார்த்தா தெரியும். அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இங்கே பாருங்கள். 1 1 0 1 வந்துருச்சா? அதே மாதிரி இங்கே 1 0 1 வந்துருச்சா? அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆடினாங்கன்னா 3 4 3ன்னு ஆடுவாங்க. 3ஆம் நம்பர் மறுபடியும் பி போர்டுலேயே வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய இந்த மாதிரி ட்ரிக்குன்னு பாருங்கள், உங்களுக்கு தெரியும், நல்லாவே பாருங்கள். நிறைய நம்பர் அப்படி தான் ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி ஆடினக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனால தான் நம்ம அந்த மாதிரி நம்பர்கள் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள், நம்ம எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நம்பர் டு ஒரு நம்பர் நமக்கு கண்டிப்பாக ஆடுவாங்க. நிறைய நம்பர் அப்படி ஆடிக்காங்க, ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் இல்லை. சரிங்களா? நிறைய நம்பர் ஆடிக்காங்க. அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 6 8 6ன்னு அடிக்குங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் ஒவ்வொரு நம்பர் அப்படி நீங்கள் நோட் பண்ணிட்டே வாங்க. நிறைய நம்பர் இந்த மாதிரி தான் ஆடிருப்பாங்க. சரிங்களா?
அந்த மாதிரி ஆடினாங்கன்னா நமக்கு மறுபடியும் வந்து நமக்கு ஒரு அருமையான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் மூணாம் நம்பர் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், மூணாம் நம்பர் தான் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படின்னு. சரிங்களா? மூணாம் நம்பர் வரல அப்படின்னு என்னென்னா அஞ்சாம் நம்பர் வரும். எதனால் அஞ்சாம் நம்பர் வரும்னா நான் என்ன நினைக்கிறேன் 345ன்னு எதிர்பார்க்குறேன். சரிங்களா? 345, 543, 543 ஏற்கனவே இருக்குது நமக்கு. சரிங்களா? 743 இங்கே ஒரு நம்பர் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி 543 ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பரை கனெக்ட் பண்ணி நம்ம மறுபடியும் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அஞ்சாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது பி போர்டில். சரி, இங்கே பி போர்டில் தான் எனக்கு வருது, ஏ போர்டில் கிடையாது. பி போர்டில் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 3 3 வரணும், இல்லைன்னா 5 வரணும்னு காமிக்குது. ஏன்னா உங்களுக்கு 4க்கு 5ங்கிறது செட் ஆகும், 4க்கு 3. ஏன்னா ரெண்டுமே பக்கமாக நம்பர். நான் அப்படி தான் ஆடுவாங்க. அப்படி ஆட்டக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதுவும் போக நாளைக்கு வின் வின் கம்பெனி கொஞ்சம் டபுள்ஸ் மேட்ச் ஆகிறதுக்கும் அதிகபட்சமாக இருக்குது. தான் சொல்லிட்டேன் இல்லையா உங்களுக்கு. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்ட்லேயும் வரல, ஏ போர்ட்லேயும் வரலன்னு சொல்லிட்டேன் இல்லையா. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நம்ம கணக்கு வருதுன்னா 147 147 இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. அதாவது ஏ போர்டில் வச்சாலும் 147 வரும், அதே மாதிரி சி போர்டில் வச்சாலும் 147 தான் வரும், மாறி வராது. சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். மேபி ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு நிறையாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். அதில் ஏழாம் நம்பர் ஆல் போர்டு நீங்கள் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், போட்டு பாருங்கள். கட்டாயமாக வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. படு ஜோராக வந்து விழுந்துரு ஆறாம் நம்பர். ஏங்க ஆறாம் நம்பர் வருது அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோன்னா, ஒன்று அப்படியே வச்சாங்கன்னா 147னே வைக்கணுமா, 146னே வைக்கணுமா, இல்லையா ஒரு நம்பர் தள்ளி 146ன்னு கூட வைக்கலாம் இல்லையா? அதனால தான் இங்கே ஏழாம் நம்பர் இல்லைன்னா உங்களுக்கு அந்த இடத்துல ஆறாம் நம்பர் வைப்பாங்க. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம எப்பயுமே டபுள்ஸ் நம்பர் கொடுக்க மாட்டோம். அதுக்கு பதிலாக அந்த இடத்துல நம்ம என்ன கொடுக்குறோம், ரெண்டாம் நம்பர் தான் கொடுப்போம் எப்பயுமே. சரிங்களா? அது மாதிரி தான் ரெண்டாம் நம்பர் தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதிகமாக வேறு எந்த நம்பர் கொடுக்க போகிறதில்ல, ரெண்டாம் நம்பர் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அப்படி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு நாளைக்கு என்ன வருது அப்படின்னா, அடித்தாங்கன்னா நமக்கு 146ன்னு அடிக்கணும். சரிங்களா? 146. ஏன்னா 147 ஏற்கனவே அடியாச்சு. சரி, அப்படி நீங்கள் 147 ஏ போர்டில் அடித்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ சி போர்டில் வந்து 146ன்னு ஆடலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் தான் வரணும். சரிங்களா? அதை தாண்டி எப்படி வரதுக்கும் வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இதுதான். எப்படின்னா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சி போர்டில் ஏழாம் நம்பர் வந்தால் 147ன்னு வரும். அப்படி இல்லை அப்படின்னா ஆறாம் நம்பர் வச்சுருவாங்க. அதே மாதிரி ஏ போர்டில் வந்து 147ன்னு வைக்கணும், இல்லைன்னா 148ன்னு வைக்கணும். புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஏழாம் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் தள்ளி ஆறாம் நம்பரும், ஏழாம் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் தள்ளி எட்டாம் நம்பரும் கொடுத்துருக்குறோம். அப்படி பார்க்கா உங்களுக்கு கண்டிப்பாக வின்னிங் வராமல் போகவே போகாது. எந்த பக்கமாவது ஒரு பக்கம் லாக் ஆகி வின்னிங் வந்துடும். அதைத்தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதை தான் நேற்று நம்ம சொன்னோம். கட்டாயமாக நமக்கு எல்லா பேட்டர்னையும் கவர் பண்ணி தான் கொடுத்துருக்குறேன். கடைசியில் ஒரு நம்பராக அது பாஸ் ஆயிருன்னு சொன்னால் ரெண்டு நம்பருமே பாஸ் ஆயிருச்சு. நான் சொன்னேன் இல்லையா? ஏன்னா 734ங்கிறது ஏழாம் நம்பர் பேஸாக வச்சு தான் எல்லா நம்பருமே வரும். தாண்டி ஒரு நம்பர் வராதுன்னு நேற்று வீடியோ பார்க்க தான் போய் பாருங்கள். அப்படி தாண்டி வராதுன்னு நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த ட்ராவலையும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா அதே மெத்தேடு தான். இப்போ 147ஆ 146ஆ, அதே மாதிரி 147ஆ 148ஆ. சரிங்களா? நேற்று எப்படி ஏழாம் நம்பர் டாமினேட் பண்ணதோ அதே மாதிரி இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் டாமினேட் பண்ணுது. ஒன்றாம் நம்பர்னால் 147 146, அதே மாதிரி 148 146. சரிங்களா? அவ்வளோதான் மேட்ரு. இது தாண்டி இந்த நம்பர் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இல்லை மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கில் ஏதாவது இல்லை நீங்கள் சொன்ன நம்பர் அப்படியே மாறி இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் போட்டுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கணக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கட்டாயம் ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும்.